ஆ சொல்லுங்க.
என் மங்க வீட்டுக்காரர் இருக்காரா இல்லையாங்க?
ஆமா.
அந்த பிள்ளை எதுவும் பேசிச்சா?
இல்லையே, ஒண்ணும் பேசலையே.
அவர் வீட்டுக்காரர் க கம்பெனி போய்கிட்டு இருந்திருக்காப்புல.
சரி.
ஆக்சிடெண்ட் ஏற்படுறாப்புல இருந்துச்சா, எப்படியோ தப்பிச்சு வந்துட்டேன்.
சரி.
ஆ வந்து வீட்டுக்கு வந்து எங்கே அந்த ருத்ராட்ச மாலை எங்கே எனக்கு எடுத்து போட்டு விடு, நல்லா கட்டி விடு.
ம். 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 ம்.
ஆ, மாலையை வாங்கி போட்டுக்கிட்டேன்.
இல்ல, நான் தான் சொன்னேன், மங்கிட்டே சொன்னேன். நீங்க எதுக்கு கவலைப்படாதீங்க, அவரா வரட்டும், நீங்க மோட்டிவேஷன் பண்ணாதீங்க, பட்டா தான் திருந்துவாருன்னேன்.
ஆ. ம். ஆ.
சரியா? அது திருந்திட்டாரு, போதுமா? ஆமா, என்ன நாலு நாளைக்கு முன்னாடி தான் பேசுனாங்க, கிரிவலம் போறதுக்கு முன்னாடி பேசுனாங்க, கழட்டிட்டாப்ல, அவங்க அம்மா கழட்ட சொல்லி கழட்டிட்டாப்ல அப்படின்னாப்ல.
ஆ. ஆ. ஆ.
சொல்லவும் நான் விட்டுட்டேன். நீங்க விட்டுருங்க, அந்த மாலா துண்ணூறுலயே இருக்கட்டும், நீங்க போடுங்க போடுங்கன்னு சொல்லாதீங்க.
ம். ம். ம்.
அவருக்கு அந்த அறிவு வந்தா தான் அவர் போடுவாரு, கண்டிப்பா போட்டுக்கிடுவாரு, நீங்க விட்டுருங்கன்ட்டேன்.
ஆ. ஆ.
அது படிதான் இப்ப நடந்திருக்கு.
ஆ.
சரி.
போட்டு வீட்டுக்கு வந்து ஒன்றும் சொல்லாமல் அந்த மாலை எங்கன வச்சிருக்க?
ம். ஆ.
இந்தா நான் வச்சிருக்கேன் சாமிக்கிட்ட, எனக்கு எடுத்து போட்டு விடு, நல்லா இறுக்கமாக கட்டி விழுகாம நல்லா ஒன்று வாங்கி போட்டுக்கிட்டாராம்.
ஆ. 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 ஆ.
ஆ.
புரிஞ்சுச்சா? இதுல வந்து எது மாந்திரிகம் என்ன இருக்கு இதுல? உன் நல்லதுக்கு சொன்னேன், நீ கேட்கல.
ஆ.
உனக்கு அந்த சிவன் தான் அறிகுறி காட்டி விட்டுருக்காரு. இது ரெண்டாவது அறிகுறி உனக்கு.
ம். ஆமாம்.
இன்னமும் நீ அந்த உத்தராட்சத்தை கேவலப்படுத்தினேன்னா அறிகுறி பெருசா இருக்கும்.
ஆ கொஞ்சம்.